சார் வணக்கம் sir, Ranipet low budget sir பேச பாருங்க. அட்டகாசமாக தெல்ல தெளிவாக செம குவாலிட்டியாக ரெண்டு வண்டி வந்து பாருங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா 2013 மாடல், ரெண்டு ஓனரு, டஸ்டர், அட்டகாசம் டஸ்டர் பாருங்க. அதே மாதிரி 2010 11 ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனர், மகேந்திரா லோகன் டீசல். இதுவும் டீசல், இதுவும் டீசல் தான். இது பார்த்தீங்கன்னாக்கா 4 ரூபாய் 4000 விற்கிது இன்றைக்கி. நான் கஸ்டமர் சொல்ல பார்த்தீங்கன்னா 3.75 வச்சு சொன்னாங்க. 3.75 கிடையாது, 3.5 ரூபா கிடையாது, 3.40 கிடையாது, 3.30 கிடையாது, வெறும் 3,20,000 நான் தர்றேங்க. அடுத்து பாருங்கள், 2010 மாடல், ரெண்டு ஓனர், லோகன் பாருங்கள். இன்றைக்கி 1.5 1.75 விற்றுங்குது. நான் தரப்போகிறேன் 1,25,000 கிடையாது, 1,15,000 கிடையாது, 1,12,000 இந்த வண்டி நான் தர்றேங்க. எல்லாரும் இங்கே வரீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். இது நான் சொல்லணும்னு சொல்லிட்டு ஒன்றும் இல்லைங்க. நேற்று அன்னதானம் பண்ண போயிருந்தேன் நான். அன்னதானம் பண்ண போக சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா, நான் வார வாரம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அன்னதானம் பண்ண பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 40 பேர் பண்ணிட்டு இருக்கும்போது ரெண்டு பேர், ஒருத்தர் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, ரொம்ப வயசானவங்க. இந்த அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா இப்படி ஒருத்தர் 60 இருக்கும், அது அவருக்கு வந்து ஒரு 67 70 வயசுக்கு மேலே இருக்கும் அவருக்கும். ரெண்டு பேரும் உட்காந்து ஓரமாக, சரி என்னவோ நம்ம என்னடான்னு சொல்லிட்டு கிட்ட போயிட்டு, இந்தாங்க ஐயா சாப்பிடு, நான் கொடுத்தேன் ரெண்டு போட்டலாம். நான் கொடுத்தோன்னா, ஐயா தம்பி நல்லா இருக்கணுமான்னு அவர் அழுத்துட்டார். கொஞ்ச நேரத்துலாம் இப்படி கண் கலங்கி அழுத்துட்டார் அவர். என்னடான்னு கேட்டாங்க. உட்காந்து கொஞ்ச நேரம் பேசினேன். என்னங்க ஐயா என்ன ஊர் என்ன கேட்டாக்கா, அழுவாதீங்க இருங்க என்னங்க, 4 புள்ள பெத்தம்பா நான், 4 என்னை அனாதையாக விட்டு வச்சிங்கப்பா, எல்லாமே சொந்தமாக கஷ்டப்பட்டு நானும் எங்கள் ஒய்ஃபும் எங்கள் பொண்டாட்டியும் நல்லா கஷ்டப்பட்டு சம்பாரித்து நாங்கள் வீடு ஒன்று வாங்கினோம்பா. என் பிள்ளைங்களாம் கல்யாணம் பண்ணி கொடுத்து எல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்து விட்டேன், எல்லாத்துக்கும் பண்ணேன். இன்றைக்கி அந்த வீடே முழுகி போச்சு. எங்கள் பொண்ணு நல்லா இருந்தது, மன உளைச்சல் ஆகி போய் மனநிலை பாதிக்கப்பட்டு இந்த அம்மாவுக்கு பாவம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எங்கே போனால் ரோட்டில் போச்சுன்னு போதா பணாத்தி பார்த்தா இதை பார்க்க பார்க்க இப்போ ரெண்டு இரு பசங்களாம் ஏன் அப்படி பண்ணால் வீட்டை விட்டு வெளியே போங்கோ அப்படி தேத்தி அப்படி நாங்கள் வந்துட்டோங்க, வெளியே விட்டு வீட்டை விட்டு வெளியே வந்துட்டோங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கேருந்தா நல்லா இருக்கணும் மனசார வாழ்த்தி விட்டு வந்துட்டாங்க. சொல்ல சொல்ல கஷ்டமாக இருக்குதுங்க. அது ஒவ்வொரு வீட்டுக்கு வீட்டுக்கு வாசம் பண்ணுற மாதிரி சொல்கிறேன். அதுமாதிரி நான் பார்த்துட்டு பல்லாவரத்தில் அனாதாசிரமம் இருக்குது, நீங்கள் போய் அங்கே போய் பேசுங்கன்னு சொல்லிட்டு நான் அட்ரஸ் சொல்லி விட்டு வந்துட்டேன் என் பாட்டுன்னு. பாருங்கள், இவ்வளோ பசங்க இருக்கிறாங்க, என்ன தான் கஷ்டப்பட்டாலும் என்றைக்கும் சொல்கிறேன் பாருங்கள், பெத்த தாய் தகப்பனை விட்டுறாதீங்க. நான் ஒரு ஒரு தடவையும் அதான் சொல்கிறேங்க, அவங்க வளர நம்ம காசு பணம் சம்பாதிக்கிறது பெருசு இல்லைங்க, அவங்கள அன்பாக பார்த்துங்க, பாசம் பார்த்து வேறு எதுவும் இல்லைங்க. உண்மையிலே சொல்கிறேன், நம்ம வாழ்கிற வாழ்க்கை அவள் தாங்க. அவர் சொல்ல சொல்லலாம் அப்படியே கண் கலங்கி நின்றுட்டேங்க. அப்படியே ஆசையாக சேர்த்து வச்சிருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு சிறு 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 வீடும் போச்சு புள்ளைங்களுக்கோசம். என்ன பண்ணுறது பாருங்கள். எங்கே இருந்தாலும் அவங்க நல்ல பேர் நல்லா இருக்கணும். நீங்கள் மனசார வாழ்த்துங்க அவங்கள. என்ன சொல்ல தெரியல, மனசே நேற்றுலாம் சரி நேற்று வீடியோ போடலங்க நான், அப்படி ஆகி போச்சு இன்றைக்கி. எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரம்மா எல்லாம் சொன்னேன் நான், இது மாதிரி வந்துச்சுன்னு சொல்லிட்டு. பாருங்கள், மனசு கேட்கல, உங்களுக்கும் சொல்லணும்னு சொல்லிட்டு. என்றைக்கும் பெத்த தாய் தர விட்டுறாதீங்க. இன்றைக்கி அவங்க இல்லை நம்ம இல்லைங்க. இன்றைக்கி என்ன சொல்கிறேன் பாருங்கள், அன்பாக பார்த்துங்க, பாசமாக பார்த்துங்க, நடுத்தரு விட்டுறாதீங்க யாரையுமே. நான் இப்போ சொல்கிறேன், இப்போ சொல்லுங்க, கார் விற்கிறது அப்புறமாங்க, பணம் சம்பாதனை அப்புறமாங்க, அதெல்லாம் விட்டுருங்க. எனக்கு வந்து என்ன தெரியுங்களா, நான் இப்போ சொல்கிறப்போ சொல்கிறேன், இன்றைக்கி இந்த அளவுக்கு நான் வளர்ந்ததுக்கு காரணமே நீங்கள் தாங்க. அதனால் ஒவ்வொருத்தரும் சொல்கிறேன், ஒவ்வொருத்தருக்கும் சொல்கிறேன், ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் சொல்கிறேன், ஒரு பொண்ணுங்களுக்கும் சொல்கிறேன், அன்பாக பார்த்துங்க பாசம். அவங்க இல்லை நம்ம இல்லைங்க, உண்மையிலே சொல்கிற பாருங்க. நம்மளை ஈ கடிக்காமல் எறும்பு கடிக்காமலாம் வளர்த்தாங்க நம்மளை, நல்லா வச்சு காப்பாற்றுங்க. ஒரே வார்த்தை தான் சொல்ல முடியும், என்னால் வேறு எதுவும் சொல்ல முடியலங்க. நல்லா இருக்கட்டும். பாருங்கள், வீடியோட என்ன போட முடியல. இது இன்ட்ரி காட்டுறேன் பாருங்கள், இன்ட்ரி காமிச்சிரு. உள்ள சீட் கவர் இன்ட்ரிலாம் பாருங்கள், அருமையாக இருக்குது வண்டி. சூப்பராக இருக்கும் வண்டி, விட்டுறாதீங்க. இது வந்து 1,10,000க்கு 12,000க்கு தரலாங்க. இது லோகன் டீசல் வண்டி. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. யாராக இருந்தாலும் அப்பா அம்மா விட்டுறாதீங்க. ஒரே வார்த்தை சொல்லுங்கள், உங்களை வணங்கி கேட்டுக்கிறேன். என்னையும் சொல்கிறேன், பெத்த தாய் தப்புனா உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன். அம்மா ஆசைப்பட்டானா ஒரு ஹோட்டலில் தோசை வாங்கி கொடுங்க, நைட்டில் என்ன கேட்கறாலும் வாங்கி கொடுங்க. நம்மளை அவங்க சொத்துலாம் கேட்க மாட்டாங்க. வணக்கம் சார்.